அந்த குளோபல் வார்மிங் என்ற மூன்று வார்த்தை பற்றி கொஞ்சம் விரிவா பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூன்று எண்கள் உங்களுக்கு தேவை ஒன்னு புள்ளி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட் அந்த எண்ணை ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்த எண் ஒன்னு புள்ளி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட் அது ஒரு எண் அது ஒரு நம்பர் அடுத்தது த்ரீ பிப்டி பிபிஎம் த்ரீ பிப்டி பார்ட்டிகல்ஸ் பர் மில்லியன் அந்த எண்ணை ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்தது ஒரு ரெண்டு டிஎம்சி இது ஒரு தண்ணீருக்கான ஒரு இதை இதை ஞாபகம் பற்றி இதையும் இன்னைக்கு விரிவா பேசலான்னு இருக்கோம் இப்போ முதல்ல புவி வெப்பமடைதல் குளோபல் வார்மிங் அப்படின்னா உலகம் பூமி அது ஏன் வெப்பமாச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு அதாவது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கிறோம் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த சமயம் வரைக்கும் இந்த புவி வெப்பமடைதல் என்பதெல்லாம் கிடையாது அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தொழில் புரட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா நீங்க படிச்சிருப்பீங்க நிறைய எக்கனாமிக் ஸ்டூடெண்ட் இருப்பீங்க தொழில் புரட்சி வரும்பொழுது நிறைய தொழிற்சாலைகளை அமைக்கிறாங்க நிறைய இண்டஸ்ட்ரிஸ கொண்டு வராங்க அப்போ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஒரு பொருளாதார வளர்ச்சி தேவைப்படுது அந்த சமயம் அதை கொண்டு வரும்பொழுது நிறைய மாற்றங்கள் வருகிறது அப்ப என்ன ஆகுதுன்னா தொழிற்சாலைகள் வந்து வெளிவரக்கூடிய காற்று ஆக்சிஜன் இருக்குமா நம்ம ஆக்சிஜன் இருக்கு தொழிற்சாலைகளிலும் மேம்பறைய காற்றுல கார்பன் டை ஆக்சைடு கார்பன் கரியமில வாயு இருக்கும் சல்பர் இருக்கும் மீன் தேல் இருக்கும் கிரீன் ஹவுஸ் கேசஸ் சொல்வாங்க அந்த மாதிரி வாயுக்கள் எல்லாம் வரும் பொழுது அது குவியில மேகமா வழுகுது இதுதான் கிரீன் ஹவுஸ் கேசஸ் பசுமை இல்ல வாயுக்கள் நீங்க படிச்சிருக்கீங்க எல்லாருமே இந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் வந்து இந்த உலகத்துல படியுது இப்ப பூமி எப்படி இருக்கு ஒரு பந்து மாதிரி அந்த பூமி பந்து மேல ஒரு மஸ்லின் துணி மாதிரி போட்டிருப்பாங்க அதுதான் அளவில் படிச்ச உலகம் ஒரு மஸ்லின் துணி மாதிரி வெப்பிய ஒரு படலம் இருக்கும் அதுக்கு மேலதான் நம்ம சூரியனுடைய கதிர்கள் வந்து விழும் சூரியன் இருக்குன்னா அது ரொம்ப தூரத்துல இருக்குது அந்த தூரத்துல இருந்து சூரிய கதிர்கள் பூமி மேல விழுந்து பூமி மேல விழுந்த உடனே அந்த மஸ்லின் துணி மூலமா தான் அந்த மெல்லிய படலம் மூலமா தான் உள்ள வந்து அந்த சூரிய ஒளிப்போ அப்ப வந்து அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் சூரியன்ல இருந்து வரும் அது பேர் யூமினேஷன் சொல்லுவாங்க உரம்தா கருதுகள் அப்படின்னு சொல்லுவோம் அந்த அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் உள்ள வரும் அந்த துணி மூலமா பில்டர் ஆகி வரும்போது கரெக்டான அமௌண்ட் ஒரு சரியான அமௌண்டா தான் அது உள்ள வரும் உள்ள வந்த உடனே நமக்கு தேவையான தண்ணி நமக்கு தேவையான காற்று நமக்கு தேவையான சூரிய ஒளி நமக்கு தேவையான அத்தனையும் அந்த கதிர்கள் அழகா கொடுத்துரும் அப்ப வந்து பூமி ஒழுங்கால ஒரு மதத்துல எப்ப மழை பெய்யுமோ அப்ப மழை பெய்யும் எப்ப வெயில் அடிக்குமோ அப்ப வெயில் அடிக்கும் அதிகமான வெயிலோ அதிகமான மழையோ அதிகமான குளிரோ எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துலதான் இப்படிதான் அது படைக்கப்பட்டிருக்கு எப்ப நம்ம இந்த பசுமையில வாயுக்கள் நேரம் போய் பூமி மேல படியுதோ அந்த அட்மாஸ்பியர்ல அவங்க இந்த பசுமை துணியில ஓட்டம் போட்டுடுது துணியில நீங்க வழிட்டு தான் தெரியும்ல ஓட்ட போட்டுடுது ஓட்ட போடும் என்ன ஆகுதுன்னா அந்த புற உதாரணத்துக்கு என்ன சொல்லுவோம் ஒருத்தர் உடம்பு செய்யல நம்மளோட டெம்பரேச்சர் நார்மலா இருக்கு நூறு டிகிரி வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவோம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை ஜரம் அப்படின்றோம் அதுதான் இப்போ பூமிங்க நடந்து கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட இருநூறு வருஷமா பூமிக்கு ஜுரம் வந்திருக்குது ஏன்னா பூமி சூடாயிட்டே போகும் பதினாலு டிகிரி சென்டிகிரேட் தான் ஒரு கரெக்டான ஒரு ஆவரேஜ் டெம்பரேச்சர் ஒரு உலகம் முழுக்க ஆர்டிக்ல பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருக்கும் நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா முப்பது டிகிரி நாற்பது டிகிரில இருக்கும் சில ஊர்ல பாத்தீங்கன்னா ஐம்பது டிகிரி கூட இருக்கும் துபாய் போன்ற ஊர்ல ஐம்பது டிகிரி சூடாக இருக்கும் அது பாலை இந்த மாதிரி உலகம் முழுக்க வேற வேற டெம்பரேச்சர்ல இருக்கும் ஆனா இந்த அதுல வந்து ஆவரேஜ் டெம்பரேச்சர் பதினாலு டிகிரி தான் இருந்தது சென்டிகிரேட் அதிகமாயிடுச்சு அப்ப பூமிக்கு ஜரம் அதான் நடந்திருக்கு ஒழுங்கா சூடாக சூடாக என்ன ஆகும் இப்ப நீங்க ஒரு ஐஸ் கட்டி எடுத்து வெளில வச்சீங்கன்னா இருந்திருக்க ஐஸ் கட்டியா இருக்கும் அத வெள வச்சீங்கன்னா என்ன ஆகும் அதே போலதான் நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கும் கார்த்திக் அண்டார்டிக்ல கிளேஷியஸ் பனிமலை அது உருவ ஆரம்பிக்குது பனிமலை இப்ப முன்னாடியே அவ்வளவு க்ளேஷியஸ் இருக்குது கிலேஷியர் பவுண்டர் இருக்குது எல்லாமே இன்னைக்கு முழுக ஆரம்பிச்சு உருக ஆரம்பிச்சு எங்க வந்து கடலுக்கு போகும் கடலுக்கு போகும்போது தண்ணி நம்ம ஊருக்கும் வருது அது உருகி கடலுக்கும் போகுது அப்ப மீன் சி லெவல் அப்படின்றது ஜீரோடிக்கு உங்க தெரியாது சீரோனா மீன் சி லெவல் அது அதிகமாக அதிகமாக அந்த கடலோட பகுதிகள் எல்லாம் கடலுக்கு குறிப்பாக ஐலேண்ட் நேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா அதாவது தீவு நாடுகள் இப்ப நம்ம தீவு நாடுகள் ஒரு கற்ப நாடு நம்ம கூட ஓரமா இருப்போம் நம்ம சுத்தி கடலுக்கு மேல கடல் கிடையாது ஆனாலும் கடல் உள்ளமா வந்துட்டு தான் இருக்குது இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா சுனாமி போது கடல் வந்து சிட்டிக்குள்ளே வந்துருச்சு அது மாதிரி பேரு விஷயம் ஆனா சொல்றேன் ஐலண்ட் நேஷன்ஸ் தீவு நாடுகள்லாம் அந்த கடல் மட்டம் உயர உயர உள்ள போது இருக்கு நீங்க எல்லாருமே இப்ப எல்லாருக்கும் தெரியும் எல்லாருமே அந்த ஊருக்கு போறாங்க எத்தனை பேர் போகணும்னு போயிருக்கீங்க போக ஆசை கொடுக்கீங்க எல்லாருக்கும் போக ஆசையாஸ் யாரு யாருக்கு எல்லாம் போக ஆசை நானே போறதில்லைதான் போடுறாங்க அதுல ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் தான் வாழறாங்க இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் தான் அந்த நாளை இருக்கும் ஏன்னா அது கடல் மட்ட உயர உயர தண்ணிக்குள்ள போகுது அப்படின்னு சொல்றாங்க இப்ப மாலீவ்ஸ் கூட ஒரு பத்து இருபது வருஷத்துல பாத்துங்க அதுக்கப்புறம் ஊரே இருக்காது அப்ப அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எங்க போவாங்க இன்னைக்கு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கு அப்ப ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு முப்பது லட்சம் பேர் நம்ம வாழ்னாங்கன்னா அந்த முப்பது லட்சம் மக்களும் எங்க போவாங்க எங்க போவாங்க இப்ப நம்ம வீடு இருக்க இருக்கிறோம் கடல தண்ணி வருஷம் எங்க போக முடியும் அவங்க எங்க அகதிகள் அது வேற நாட்டுத்தான் போகணும் இல்லையா ஊர் மக்களுக்கு தண்ணியில

விவசாயம் பண்றோம்ல நீங்க தண்ணி இல்ல எல்லாம் வெளியூருக்கு போயிட்டு வருவாங்க பாத்திருக்கீங்களா சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீச்சுல வந்து பேர்கடல சுண்டர்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க வித்துட்டு இருப்பாங்க அவளை எந்த எந்தவொங்கன்னா எங்க ஊர்ல தண்ணி என்னமா விவசாயம் பண்ண உடல எங்க வந்துட்டோம் அப்படிங்க அதுதான் காலநிலை வகைகள் அப்ப அதுக்கு பேர் தெரியுது பாவம் மற்ற பழைய வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் ஆனா உண்மையா பார்த்தா கிளைமேட் காலநிலை வகைகள் தண்ணி இல்லாம வேற ஊருக்கு பிடி வாழ்வாதாரம் இல்லாம வேற ஊருக்கு கூட்டி போயிருது இப்ப வீடே இல்லாம இல்லாமே எங்க போவாங்க அவங்கன்னா ஆஸ்திரேலியால அந்த பிரசிடென்ட் நிலம் வாங்குறதா சொல்றாங்க அவங்க மக்களை கூட்டிட்டு ஏதாவது ஊருக்கு ஆஸ்திரேலியா ஏற்கனவே கூட வாங்குறாங்க வாங்குற வருமானத்தை வச்சு வாங்கி நம்ம மக்களை ஏதாவது ஒரு ஊர்ல இருந்து போயிடலாம் அப்படின்னு இதுதான் ஒரு குளோபல் வார்மிங்கால நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இதெல்லாம் நம்ம நிறைய பாத்துக்கோம் அடுத்தது கிளைமேட் சேஞ்ச் காலநிலை மாற்றம் இதை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும் தர்மபுரியா இருக்கட்டும் முக்கியமா நம்ம எல்லாம் எல்லாமே ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் விவசாயத்தை சேர்ந்த ஒரு பகுதி தான் தமிழ்நாடு நானும் விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பகல் தான் என்னுடைய தாத்தாக்கும் விவசாயம் தான் பண்ணாங்க எங்க மன்னனும் இன்னைக்கு விவசாயம்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க மானி எங்க அப்பா இருந்தா நிச்சயம் இருக்கும் இருந்தாலும் விவசாயத்தை இல்லாம எங்க மாமியார் மாமியார் எங்க அப்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே இங்க நிறைய பேர் விவசாயத்தை பத்த சேர்ந்தவங்க இருப்பீங்க இல்லையா எல்லாருமே கிராமத்துல விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க ஆனா இந்த கிளைமேட் சேஞ்சால அதிக வெள்ளம் அதிக நீங்க இந்த வீடியோல பாத்தீங்க அதிக வெயில் இதெல்லாம் நடக்குது அதே பாத்தீங்கன்னா இந்த மாசம் வந்து இப்ப இப்ப ஆகஸ்ட் மாசம் ஒன் ஆஃப் தந்த்ஸ் வாங்கஸ்ட் மந்த்ஸ் இந்த முறை அந்த டெம்பரேச்சர் எவ்வளவு போயிருக்கு பதினஞ்சு புள்ளி ரெண்டு டிகிரி இல்லாத பதினேழு டிகிரி போயிருக்கு இந்த மாசம் மட்டும் கடந்த மாதம் ஜூலை இருபத்தி ஒன்னு ஞாயிற்றுக்கிழமை உலக வரலாற்றில் அதிக வெப்பமான நாளாக பணியிடப்பட்டிருக்கிறது ஜூலை அதெல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்சால நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்ப பாத்தீங்கன்னா நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா ஏன் இத பத்தி இன்னைக்கு பேசுறோம்னா இந்த கிளைமேட் சேஞ்சால நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருந்த நம்ம மூணு போக விவசாயம் சம்பா உருமை தாளை இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் மூணு போகன்றது இப்ப ரெண்டு போகம் ஒரு போகம் எல்லாம் அதே சமயம் ஏன்னா நம்ம பார்த்தோட வறட்சி மழை இல்ல எவ்வளவு மழை நம்ம எல்லாம் விவசாயம் பண்ண முடியல விவசாயத்துக்கு ஆடிப்பட்டம் கொடுத்தாங்க ஆடிப்பட்டம் மதிச்சிட்டு உட்கார்ந்துருந்தோம் தண்ணி வருமா வருமா கொடுப்பாங்களா அப்ப கிட்ட ஊர்ல வருமா பக்கத்து சேர்க்கிறாங்க வருமா அது வேற செடி வந்த உடனே கருவிடும் தண்ணி இருந்தாதான் அது வளரும் அதனாலதான் தண்ணி இல்லை மழை இல்லை குளத்துல ஏறி தண்ணி இல்லை மானவும் மழை பெய்யல இப்படி வர்றது ரெண்டு சீசன் இருந்துது வருமா மழை நார்த் ஈஸ்ட் மான்சூன் வடகிழக்கு தென்மேற்கு சார் நார்த் ஈஸ்ட் மான்சூன் கிட்டத்தட்ட நாற்பது நாள் மழை பெய்யும் நாற்பது நாளோ முப்பது நாளோ முப்பது ஒரு மாசமா மழை பெய்யும் அதே போல சவுத் ஈஸ்ட் ஒரு ஒரு இருபது நாளாக மழை டோட்டலா தமிழ்நாட்டுக்கு நமக்கு ஒரு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது நாளுக்கு மழை பெய்து அப்ப இது ஒரு சமயம் வரும் அது ஒரு சமயம் வரும் ஆனா இப்ப எப்படி பெய்யும் தெரியுமா இந்த காலநிலை மாற்றத்துனால ரெண்டே நாள்ல எல்லா மழையும் பெய்யுது நான் வருடத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்ட மழை பெய்யக்கூடிய மழை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் தான் அந்த ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் ரெண்டே நாள்ல கொண்டிருக்கு அப்ப அந்த தண்ணி ரெண்டு நாள்ல நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருந்தா ரெண்டு நாள் விவசாயம் பண்ணி இப்ப அருத்தம் பண்ணிட முடியுமா எப்படி தண்ணி நம்ம எங்க விற்கிறது எங்க தேக்கிறது ஏரி குளத்துல நிறைய ஆக்கிரமிப்பு வந்துருச்சு ஏரியே இல்லை ஏரி கரையை பலப்படுத்தல மின்னா உரிமலா வந்து பண்ணி ஏரி குறையெல்லாம் பலப்படுத்தி வச்சிருந்தோம் இப்ப குளங்கள் கிடையாது ஏரிகள் கிடையாது அதை சுத்தி வந்து அஹ் பலப்படுத்த முடியல பண்ணல இல்ல டேம்ல தேக்கி வைக்கணும் மனை கட்டோ இல்ல செக் சொல்றோம் சொல்றோம்ல தேக்கி வைக்கணும் தண்ணீரை தேக்கி வச்சாதான் நம்மளால விவசாயம் பண்ண முடியாது ஏன்னா தமிழ்நாடு முழுக்க விவசாயத்தை நம்பிய ஒரு மாநிலம் ஆனா தண்ணி நம்மளால தேக்கி வைக்க முடியல தேக்கி வச்ச தண்ணிய ரெண்டே நாள் கலந்து வேற வேணும் டேம் உடஞ்சிருக்கோம் இல்ல வேற ஏதாவது ஆயிடுவோம் அப்படின்னு ஒரு பயம் இல்லையா நீங்க பாத்தீங்க போன மாதம் மேண்டூர்ல அவ்வளவு தண்ணி வந்தது தண்ணில இல்ல தண்ணி இல்ல நம்ம விவசாயம் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க அந்த சமயம் தண்ணி வரல வேற வழி இல்லாம ஏகப்பட்ட மழை பெஞ்சு அந்த ஊர்ல தண்ணிய கொண்டு வந்து கொடுக்குறாங்க டேம்ல தேக்கி வைக்கிறோம் பதினாலு தண்ணி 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 ஒரே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது டிஎம்சி தண்ணி கடந்து போயிடுச்சு நம்ம தர்மபுரிக்கு தேவைப்படக்கூடிய தண்ணி எவ்வளவு நான் சொன்ன அந்த நபர் தான் ரெண்டே ரெண்டு டிஎம்சி வருடம் முழுக்க தர்மபுரி மாவட்டத்திற்கு தேவைப்படும் தண்ணி ரெண்டு டிஎம்சி தான் ஆனா ஒரே மணி நேரத்துக்கு அந்த ரெண்டு டிஎம்சி தண்ணி கடந்து போய் கலந்துருச்சு அதனால்தான் நீர் மேலாண்மைக்கு நம்ம திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் துன்பாற கண்டிப்பாக ஏரியில தேங்கினாலோ குளங்கள்ல தண்ணி தேங்கினாலோ நம்ம கிணறு தேங்கும் இல்லையா நம்ம ரீசார்ஜ் ஆகிடும் நிலத்தடி நீர் அதிகமாகும் அப்ப நம்ம வீட்டு கிணத்துக்கு தண்ணி வரும் நம்ம வீட்டு கிணத்துக்கு தண்ணி இருந்தா நம்ம தோட்டத்துக்கு தண்ணீர் கிடைக்கும் இதுதான் நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அதுதான் வந்து கிளைமேட் சேஞ்சுக்கான ஒரு சொல்யூஷன் கிளைமேட் சேஞ்ச் பண்ண முடியல எல்லாரும் கரண்ட்ல உபயோகி உபயோகிக்கிறோம் எலெக்ட்ரிசிட்டி உபயோகிக்கிறோம் அதுக்கு போல போல் நிலக்கரி உபயோகிக்கிறோம் அதே போல பெட்ரோல் டீசல் போட்டு தான் வண்டி போகுது அதுக்கு வந்து என்ன தேவைப்படுது அதுவும் நிலத்தடி பாசல் பியூவல் அதாவது புதை வடிவ எரிபொருள் மண்ணுக்கு கீழே கீழே கிடைக்கக்கூடிய எரிபொருளை பயன்படுத்தி தான் டீசல் பெட்ரோல் உபயோகிக்கிறோம் இத்தனையா நம்ம உபயோகிக்கிறோம் அப்ப எப்படி வந்து நம்ம சுற்றுச்சூழல் மாசம் கட்டுப்படுத்துறது அப்ப வேற வழி இல்லை குளோபல் வார்மிங் நடந்துதான் தீரும் அதே சமயம் கிளைமேட் பரவநிலை மாற்றம் கண்டிப்பாக உலகம் சூடாக மாதிரி பார்த்துட்டு எல்லாமே வரக்கூடிய ஆம்பத்துல இருக்கிறது அப்ப நம்ம என்ன பண்ணணும் நம்மளுடைய குளங்களை ஏறி குளங்களை தூர்வாரி வரப்படும் ஏன்னா மழை ரெண்டே நாள் பெஞ்சிருந்து அதே நம்ம தேக்கி வைக்கணும் இப்ப ஊட்டியில ரெண்டு நாள்ல ஸ் மழை மூணு வருஷத்துக்கு முதல் வருஷம் ரெண்டே நாள் என்ன பண்ணுவீங்க இவ்வளவு மழை என்ன பண்றது ஒண்ணு வைக்கிறதுக்கான முயற்சிகள் நாம் ஈடுபட வேண்டும் அதனாலதான் வந்து இந்த கிளைமேட் நம்மளால தடுக்க முடியல ஏன்னா பதினஞ்சு டிகிரி வந்துருச்சு இந்த மாசம் பதினேழு டிகிரி உலவசூடாயிடுச்சு அப்ப கிளைமேட் கிரைசிஸ் வருது நாம என்ன பண்ணணும் நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் இந்த லாபம் பற்றிய கிளைமேட் கிரைசிஸ் பத்தி பாத்தீங்க நீங்க கல்கி படம் வந்துச்சு தமிழ் படம் ஓடுச்சு படமும் நல்லா இருந்தது அந்த மாதிரி படங்கள்ல என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க தெரியலோபியன் யூட்டோபியா டிஸ்டோபியான்னு எடுத்து தான் இது கிளைமேட் சேஞ்சோட வராது இருந்தாலும் எவ்வளவு நேரம் தான் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் சேஞ்ச் சரி பசங்களுக்கு எதை சொல்லணுமே இப்ப யூட்டோப்பியால என்ன இருக்கா நம்ம விரும்பக்கூடிய ஒரு உலகம் சுத்தமான காற்று தெரிந்த நீரோடை ஒரு சுகாதாரமான குழந்தைகள் பாதுகாப்பான ஒரு பெண்கள் உலகம் பாதுகாப்பான ஒரு பெண்கள் மரங்கள்ல இருந்து பட்டாம்பூச்சிகள் விளையாடும் மீன்கள் இதெல்லாம் ஒரு யூட்டோபியன் ஒரு நம்ம எதிர்பார்க்கிற நமக்கு ஆசைப்படுற நாம விரும்பக்கூடிய உலகம் அது என்ன கிடைக்கத்தான் அட்வர்டைஸ்மெண்ட்ல டிவியில மட்டும் கிடைக்கும் கிடைக்குதா இல்லையா அட்வர்டைஸ்மெண்ட்ல என்ன நல்லா கிடைக்கும் புதுசா வருது அது ஒரு பெண்ணோட நிறைய வீட்டுல நடக்கும் எங்க வீட்டுல நடக்குது எனக்கு ரொம்ப கிடைக்குது அது ஹாப்பி அதே போல இன்னொரு ஒரு பயங்கரமான உலகம் எந்த அந்த மாதிரி ஒரு உலகத்துல வாழவே கூடாது பயம் கல்வி படத்துல எப்படி கிடையாது பொடி கிடையாது ஒரு தண்ணி கிடையாது ஒரு சுத்தமான காற்று கிடையாது காற்று கூட ஆசைதான் சுத்தமான தண்ணி இருக்காது சுத்தமான காற்று இருக்காது அந்த மாதிரி ஆங்கில திரைப்படங்கள் ஏகம் வந்துருக்கு ஒரு படம் நிறைய பேர் பாதிப்பீங்க அம்பர் அதுல பாத்தீங்கன்னா இன்னும் வழிச்சுட்டுதான்

எப்போ நம்ம நினைக்கிற குப்பை இல்லாம மோசமா அந்த எலக்ட்ரானிக் குப்பை நிறைய காருங்க எப்படி இருக்கும் காருங்க லாரி உடஞ்சு போனதை ஒரு இடத்துல போட்டு வச்சிருக்காங்க ஆனா உலகமே ஒரு குப்பை காடா கிடைக்கிறது அதுல இருக்க மக்கள் ஒரு ராக்கெட்ல போய் ஏதோ ஒரு ஸ்பேஸ்ல செட்டில் ஆயிடுறாங்க ஆனா இது உலக சேர்க்கிற குப்பையெல்லாம் ஒழுங்கு படுத்துறதுக்கு ஒரு ரோபோட்டை வச்சிருவாங்க அந்த ரோபோட் பேர் தான் வாரியா சின்ன அது ஊர் போறோம் ஒரு ஊரா போய் பூவையெல்லாம் அடிச்சு மடிச்சு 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 ஒரு வாரம் அடிக்கிட்டு இருக்கும் அதை பத்தி ஒரு கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் முடிஞ்சா போய் பாருங்க அப்படிப்பட்ட ஒரு காலாக தான் நம்ம நாடு உப்போம் எல்லா உலகமே உருவாக்கிட்டு இருக்கு கடலையும் குப்பை கடலையும் ஒரு குப்பை அடிக்கிட்டு இருக்கு ஐலாண்டு நினைச்சு போனா வெறும் பிளாஸ்டிக் எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு பெரிய குப்பையா கிடக்குதான் ஏதோ ஒரு ஒரு வருஷத்தையும் பிளாஸ்டிக் ஏன்னா மக்கள் போடுற பிளாஸ்டிக் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒன்னா சேர்ந்து ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய பிளாஸ்டிக் ஒரு ஐடியாட்டா ஒரு இடத்துல இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு குப்பை நம்ம ஊர்லயும் அந்த மாதிரி இடத்துல இருக்கு குப்பை காடுகள் அதிகமாக இருக்கிறது அதை பத்திதான் இன்னைக்கு நீங்க காலையில அதை ஒத்தி ஒரு கேம்பெயின் தான் இன்றைக்கு நீங்க கால விஜய் வித்யாலயா ஆஹ் காலேஜ் ஆஃப் கான்சன்ட் சயின்ஸ்ல ஒரு அவேர்னஸ் ரேலி கொண்டு வந்தீங்க உங்களுக்கு மனமார்ந்த இன்னைக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராடுகள் தெரிவிக்கிறேன் அதுல ரெடியூஸ் ரீயூஸ் அண்ட் ரீசைக்கிள் அவேர்னஸ் ரேலி ரெடியோஸ்னா குப்பையை குறைங்க இப்ப என்ன ஆயிடுச்சு முன்னாடி எல்லாம் நம்ம கடைக்கு போகும்போது பள்ளியை தூங்கிட்டு போவோம் மஞ்சள் பை தூங்கிட்டு போவோம் வெள்ளை போய் துணி பை தூங்கிட்டு போவோம் இன்னைக்கு யாருமே அதை எடுத்து போல கடைக்கு போறோம் பிளாஸ்டிக் பையன் முந்தாவே அதுல இருக்க சாமான் எல்லாம் எடுத்து கொடுக்கு அப்படின்னு அதுக்கு மேலே இப்ப என்னன்னா அப்படியே அந்த நான் என்ன சொல்றது அந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்றீங்க அது எவ்வளவு வந்து தெரியுமா அட்டுப்புட்டி வீடு ஊந்தி தான் இருந்தா அப்பெல்லாம் வீட்டுக்கு ஒரு தண்ணி இருப்பா எல்லாருக்குமே ஊந்தி விளையாண்டா இல்லையா இறையெடுத்தாலும் கவர் பிரிச்சு போறதுக்கு ஒரு இடம் வேணும் தலையில போட்டால் உப்பை இடம் அதனால எல்லா பக்கத்துலயும் உப்பு தட்டி ரூபால குப்பத்தட்டி ஆள்ல குப்பு தண்ணி இன்னும் குப்புத்தட்டி அத்தனை இப்பைகள் சேருகிறது முன்னணியெல்லாம் அதான் கிடையாது உப்பை என்ன வேணா எடுத்தாலும் ரோஜா செடியில போட்டுருவாங்க போடுவாங்க இல்லையா ஏன்னா அது உரமா போட்டும் அப்படின்வாங்க வாங்கலையட்டி ஒட்டி இட்லி ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வாழையில தான் தூக்கி போடுவோம் எதுக்கு மாடோ மாடும் சாப்பிட்டு போவோம் அந்த நார நம்ம முன்னோர்கள் விடமாட்டாங்க நம்ம பாட்டி தான் அந்த நார்மட்டை வச்சுக்காங்க மல்லிகை பழுத்து உபயோகமாக்கட்டும் அந்த மாதிரி எதையுமே வீணாக கூடாது யூஸ் அண்ட் த்ரோ என்ற கான்செப்டே நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் கிடையாது எதையுமே யூஸ் அண்ட் த்ரோ இல்ல அது ரொம்ப பழசாய் கிஞ்சு போனாதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படித்தானே வருஷத்துக்கு ஒரு போதும் ஏதாவது போகி அந்த மாதிரி சமயத்துலதான் பழைய பயெல்லாம் கிழிஞ்சு போச்சு எரியப்பாங்க இல்லைன்னா வச்சு உபயோகப்படுத்துவாங்க அதனாலதான் ரெட் யூஸ் இப்பயே குறைப்பது ரீயூஸ் எதுவாக இருக்கு வேறு விதமாக அதை நம்ம உபயோகித்துக் கொள்வது இந்த பயிர்களோ ஓலை கூட பிறப்பு கூட எல்லாம் மீன் வாங்கறது கூட எடுத்து போவாங்க வாங்கிட்டு போயிட்டு நல்லா கழுதி காய்ச்சி அடுத்த எடுத்து போவாங்க காய்கறி மாவட்டத்துக்கு இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கிறோம் அதே போல ரீசைக்கிள் மறு சுழற்சி அழுக்கு துணிய கூட அழுக்கு தண்ணி துணி துவைச்சாங்கன்னா அழுக்கு தண்ணி கூட அது வயல்ல ஏன்னா செடி போட்டோம் இல்ல கழிவறை போட்டோம் அப்படின்னு தான் நம்ம உபயோகப்படுத்திட்டு இருந்தோம் ஆனா இப்ப திருப்பி அதெல்லாம் வருது பூஜ்ஜியம் குப்பை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருது அதாவது ஜீரோ குப்பை ஜீரோ வேஸ்ட்

ஒரு அது வந்து பாத்தீங்கன்னா கட்டி மாதிரி குறைந்த பணிதான் ஆகும் அதுல வந்து நிறைய கிருமிகள் ஆயிருக்கு அது வந்து அந்த ரொம்ப கட்சக்கணக்கான வருடங்களாக இருந்த கிருமிகளும் அதுல இருக்குது இப்ப இந்த குளோபல் வார்மிங்னால கிளைமேட் சேஞ்ச் ஆகியோ அவைகள் உருவிட்டார் அதுல இருந்து புது புது கிருமிகள் வென்றால் நோய்கள் உருவாகும் புது நோய் நீங்க ஒரு படம் பார்த்திருப்பீங்க இங்கிலீஷ் படத்துல ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகும் அட்மிட் ஆனாலும் எல்லாம் செக் பண்ண உடனே ஒரு சாதாரண சளி இருமலுக்கு அம்மா கூட்டிட்டு வருவாங்க அட்மிட் பண்ணுவாங்க கொஞ்ச நாள் ஒரே நாள் ஐசியூ போயிடும் அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய பத்து குழந்தையும் வருவோம் அதுக்கப்புறம் பெரிய வருவாங்க திடீர்னு ஒரே நாள் ரெண்டே நாள்ல அந்த நகரம் ஒழுக்க அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆகி அத்தனை பேரும் ஹாஸ்பிட்டலையும் ஐசிஓ சிசிஐ அவசர சிகிச்சை பிரிவுல அட்மிட் ஆவாங்க அப்புறம் டாக்டர்ஸ் காரை வழி ஸ்பேஸ் ஓட்டு மாதிரி முழுக்க முழுக்க தலை முதல் பாலம் வரை ஸ்பேஸ் மாதிரி ஒரு உடை அணிந்து கொண்டு வந்து இந்த குழந்தைகளை குழந்தைகளையும் நோயாளிகளையும் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அவங்களுக்கு சிகிச்சை அளிப்பாங்க இன்னும் என்ன நோய் பாத்தீங்கன்னா வெளியில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து ஒரு திரைப்படத்துல இதை மாதிரி ரெண்டு மூணு திரைப்படங்கள் வாழில எல்லா படத்துலயும் வந்திருக்கு நான் இப்ப பார்க்கும் போது இத மாதிரிதான் நான் அழுவமாக நினைச்சேன் இந்த மாதிரி நடக்குமா திடீர்னு ஒரு நாள் வைத்தருக்கு உடம்பு சரியில்லாம ஒரு ஊரே ஹாஸ்பிட்டல் போவாங்க இந்த மாதிரி டாக்டர்ஸ் பேசுறது மாதிரி போட்டு வந்து நடப்பாங்க கண்ணது அதை நம்ம பார்த்தோம் எப்ப டூ தௌசண்ட் டுவெண்டி கொரோனா கோவிட் கொரோனான்றது புது வைரஸே கிடையாது கொரோனான்றது ரொம்ப வருஷமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் தான் அதாவது அக்யூட் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம் மெடிக்கல் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம் இதெல்லாம் இந்த வைரஸ் இதெல்லாம் அப்பெல்லாம் இருந்தது அப்பெல்லாம் பெருசா வரல கொஞ்ச பேர் பாதிக்கப்பட்டாங்க ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதே கொரோனா கோவிட் நைன்டீன் என்ற பேர்ல வந்த போது ரெண்டாயிரத்தி இருபது உலகமே ஸ்தம்பித்தது இல்லையா எல்லாம் நம்ம நினைச்சோம் அந்த படத்துல வந்து உண்மையா கேட்டது நர்ஸ்ல இருந்து டாக்டர்ல இருந்து ஸ்பேஸ் மாதிரி முழுக்க கவர் பண்ணிட்டு தான் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது அதே போல ஹாஸ்பிட்டல் முழுக்க ஐசியூ ஆகிவிட்டது ஒரு சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் கூட ஐசியூ அவசர சிகிச்சை பிரிவு வந்துவிட்டது ஒரு ஒரு பெட்டிலே அவசர சிகிச்சை பிரிவாக மாறிவிட்டது இந்தியா மட்டுமல்ல ஸ்பெயின் அமெரிக்கா யூரோப் ரஷ்யா எல்லாருமே நடந்துச்சு நடந்துச்சு உலக முழுக்கான அந்த கொரோனா ஒரு ஒருவருடம் அவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டது எத்தனையோ குடும்பங்களில் நம்முடைய குடும்பத்தாரையும் நண்பர்களையும் நாம் எழுதியிருக்கிறோம் இதெல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்ச் புதுசும் கிடையாது கிளைமேட் சேஞ்ச் காலநிலை மாற்றங்களால் வந்த நோய்கள் தான் இதெல்லாம் இதை விட முழுமையான நோய்கள் வரும் நம்மளுக்கு எச்சரிச்சிருக்கிறாங்க ஜாகிரதையா இருக்க இந்த காலநிலை மாற்றத்தையும் காலநிலை கிரைசிஸையும் கட்டுப்படுத்தலடா இதை விட முழுமையான நோய்கள் வரும் என்று நமக்கு சொல்லியிருக்கிறாங்க அடுத்ததான் பாத்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி காலநிலை மாற்றத்தால் அதிகமாக பாதிக்கப்படுவது உயிரின் பன்மயம் நம்ம எப்படி மனிதர்கள் பாதிக்கப்படுகிறோமோ அதே போல நம்மை போல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள் இதனால பாதிக்கப்படுது நம்ம ஊர்லயே டைகர்லாம் என்ன இருக்கு பெங்கால் டைகர்னு சொல்றேன் எத்தனை இருக்கு மூன்று கணக்கில் தான் இருக்கிறது ஆயிரம் லட்சமெல்லாம் கிடையாது அந்த நாட்கள் பரவிக்கலாம் பெருசா ஓட நினைக்கிறேன் பார்த்ததில்லை ஏன்னா அது எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு ஆனா அந்த ஊர்ல அவ்வளவு இருந்ததா அது இல்லாம வெறும் பராமரிச்சிருக்காங்க குழந்தைங்க பார்க்கணும் எவ்வளவு கொடுமை இதுதான் நாயே அதுதான் கூடன்னு காட்டுற காலம் போயிட்டு போட்டோ ஒட்டி வச்சிருக்கிறாங்க அந்த டோரோட போட்டோ எங்க பார்த்தாலும் இருக்கும் பலதாபமா இருக்கும் அழகா போனேன் போயிட்டு பாக்க அந்த மாதிரி நாளைக்கு நமக்கு நம்மளோட வாழக்கூடிய எத்தனையோ ஜீவராசிகள் இப்பயும் பாத்தீங்கன்னா சென்னை போன்ற ஊர்களில் சிட்டு கிளிக்கும் காக்கைகளுக்குமே பஞ்சம் காக்கா கத்துனா கூட சாப்பாடு எடுக்கும் அந்த மாதிரிதான் அந்த மாதிரி சிண்டுக்குருவிங்க நாங்க வர வளர்க்கத்துக்கு தண்ணி வைப்போம் போய் மண்பாலை வாங்கிட்டு தண்ணி எல்லாம் ஊத்தி வைப்போம் ஏன்னா அதையாவது சிட்டுக்குருவி சாப்பிடாதா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு நாம் அன்றாட பார்த்து கொண்டிருக்கும் பறவை இனங்கள் கூட இப்ப கிடையாது அதே போலதான் நிறைய இனங்கள் எழுதிருக்குது மலர் பூ தாளம்பூலாம் பார்த்திருப்போம் அப்ப எல்லாம் தாழம்பூலாம் ஜட வச்சு மின்னிப்போம் நாங்க குத்தம் திட்டுவோம் அப்படின்னா குத்துது குத்துது நினைக்க தாழும்பு கிடையாது எங்க இருக்கு தாழம்பு கேரளும் தேவமா நீங்க கேட்க மாட்டீங்க கிராமத்துல தாமரைக்கும் கிடையாது சில கிராமங்களில் தாமரைப்பூ புகழைப்பூ அஹ் மல்லிப்பூவே கிடையாது குழம்பு எந்த அவளா இருக்கும் அப்ப நீங்கள் நாம் சார்ந்து வாழக்கூடிய நிலத்தில் தண்ணீர் இல்லாமல் நாம் நாம நன்றாக பார்த்து கொண்டு தாமரை எத்தனை பேர் வச்சிருக்கோம் நாங்க எங்க போய் பார்க்கறது தாமரைப்பூ கிடையாது பாது ஊர்ல இந்த மாதிரி மல்லிப்பூ மல்லிக்கான பேர் வச்சிருப்போம் மல்லிப்பூவே சீசன் வாங்க அதுவே கிடைக்காது மல்லிகைப்பூல எத்தனையோ வகைகள் இருந்தது அது கிடையாது மிளகாயில எத்தனையோ வகைகள் இருந்தது அது இன்றைக்கு கிடையாது எத்தனையோ விஷயங்கள் நாம் குறைந்து கொண்டே இருக்கின்றோம் எதனால காலநிலை மாற்றம் இந்த விஷயத்தினால நம்மளுடைய பாரம்பரியம் நம்மளுடைய மண்ணில் இருக்கக்கூடிய பூக்கள் மீன்கள் நம்மளா அந்த காலத்துல எத்தனையோ மீன் சொல்லுவாங்க நான் இந்த மீன் சாப்பிட்டேன் அயிறு சாப்பிட்டேன் ஆறல் மீன் சாப்பிட்டேன் கவலை சாப்பிட்டேன் அஹ் சாப்பிட்டேன் இன்னைக்கு எதுவுமே தெரியல பசங்களுக்கு ஏதோ ஒரு மீன் மஞ்சளோ

இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு அதையும் நீங்க செய்திருக்கீங்க உங்களுக்கு அதற்காகவும் என்னுடைய வாரத்தை நான் செய்து காடுகள் சுருக்கிக் கொண்டு வருகிறது அதனால நீங்க இங்க ஒரு காட்டை உருவாக்கி இருக்கீங்க காடுகள் சுருக்கிக் கொண்டு வருகிறது சின்ன சின்னதா ஆயிடுச்சு ரொம்ப வருஷமா காடுகள் எல்லாமே சுருங்கிடுச்சு ஒரே காடுதான் சுருங்காம இருக்கு அது நம்ம ஊர் பக்கத்துல சத்தியமங்கலம் காடும் ஒகனைகள் காடும் அது ஏன் சுருங்கவில்லை என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும் அது ஏன் சுருங்கவில்லை என்ன தர்மபுரியில இருந்த நீங்க நிறைய நெட்லிக்ஸ் எல்லாம் பாத்துருப்பீங்க பாரஸ்ட் பிரிகேட் அப்படின்லாம் போட்டு நம்மளுடைய காட்டு ராஜா வீரப்பன் அவர்கள் இருந்ததுதான் காடு சுருங்கவில்லை போட்டியிருக்கு இது உண்மை நான் சும்மா சொல்லல ஆய்வில் வெளிவந்த தகவல் காடு சுருங்காமல் இருந்தது இப்பொழுது சுருண்டி போயிருக்கிறது அதுதான் நடக்குது காடுகளை பாதுகாப்பு காடுகள் கொண்டு வராங்க காடு இல்லாததுனால ஒரு சின்ன இடத்துல செடிகளை பக்கத்துல நீங்க வந்து ஒரு செடிக்கு ஒரு செடிக்கு நடுவுல நாலு அடி ஒரு சில இடத்துல பத்தடி கேப் விட்டு நட்டு இருக்கீங்க அப்படிதான் நடனும் ஆனா வியவாக்கி குழுங்காடுகள் என்பது பக்கத்துல பக்கத்து செடிய நட்டுருவாங்க இந்த செடி அந்த செடியோட போட்டி போட்டு வளரும் சின்ன இடத்துல காடு உருவாக்கணும் ஆனா அது சொல்யூஷன் கிடையாது இருந்தாலும் பரவாயில்ல என்னமோ ஒரு விஷயம் காடு இல்லாதது அது ஒரு காடு அப்படின்னு நினைச்சுக்கிறோம் ஆனா காடுகளை அழிக்காமல் இருப்பதுதான் முக்கியமான விஷயம் அதை பாதுகாத்தாலே நம்மளுடைய சதுக்கு நிலங்கள் சதுக்கு நிலங்கள் தான் மார்ஸ் வெட்லாண்ட்ஸ் இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் பள்ளிக்கல்வி சதுப்பு நிலம் இருக்கிறது அதே போல சென்னை நிறைய சதுப்பு நிலங்கள் இருக்குது எல்லா ஊர்லயும் இருக்கு அதை பாதுகாக்க வேண்டும் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறது எதுக்குன்னா நாளைக்கு நீங்க எல்லாம் படிச்சுட்டு உங்க ஊருக்கு போகும்போது உங்களுடைய காடுகளையும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வனங்களையும் நீர்நிலையிலையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் பெண்களாகிய நீங்கள் அதை நீங்க நினைச்சா பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக எல்லாம் நான் சொல்லிட்டு வரேன் இப்ப நான் சொன்னேன் இல்லையா மூன்று வார்த்தை அதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணலயா க்ளோபல் வார்மிங் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் கிரைசிஸ் இப்ப நம்ம கிளைமேட் எமர்ஜென்சியில இருக்கோம் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ சோ மச் லவ்